Hello friends, wolverine vs ஓநாய். வால்வரினை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியில் வாழ்கிற மிக கொடூரமான சில விலங்குகளை ஒன்று. தன்னோட உருவத்தில் மிகப்பெரிய விலங்கை கூட சாதாரணமாக கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த விலங்கு தான் இந்த வால்வரின். அதே சமயம் ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் வெறித்தனமாக கொல்லக்கூடிய மிகப்பெரிய மாமிசி ஓநாய்களை ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ஒரு உச்சி வேட்டையாடும் விலங்கும் கூட. அப்படிப்பட்ட இந்த ரெண்டு வெறித்தனமான விலங்குகளும் நேருக்கு நேர் சண்டையிட்டா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்குள்ள உடல் அளவுல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். வால்வரினை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட எழுபது பவுண்ட் எடையும் மூணு புள்ளி அஞ்சு அடி நீளமும் வளரக்கூடியதான். அதே சமயம் ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பவுண்டுக்கும் மேலேயும் வளரக்கூடியதான். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட அஞ்சு அடி நீளமும் மூணு அடி உயரமும் இருக்குமா. கண்டிப்பா உடல் அளவுல ஒப்பிடும்பொழுது வால்வரின் விட ஓநாய்களுக்கே அதிக உடல் அளவு நன்மை இருக்கு. இருந்தாலும் உடல் அளவை மட்டுமே நம்பி முடிவெடுக்க முடியாது. அடுத்து ரெண்டுக்குள்ள வேகம் மற்றும் இயக்கத்துல யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். வால்வரினை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட முப்பது மைல் வேகத்தில் ஓடக்கூடியதான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு சகிப்புத்தன்மை கொண்டதான். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா டஜன் கணக்கான கிலோமீட்டர் தூரத்தை கூட அதே முப்பது மைல் வேகத்தில் தொடர்ச்சியாக ஓட முடியுமா. அதே சமயம் ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் அதுவுமே சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு தொடர்ச்சியான ஓட்டப்பந்தய வீரர்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மைல் வேகத்தில் ஓடக்கூடியதான். ஆனால் இருந்தாலும் தொடர்ச்சியான ஓட்டத்தில் முப்பது மைல் வேகத்தில் ஓடுமா. வேகத்தை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுக்குமே சரிக்கு சரிமையான நன்மை இருக்கு. அடுத்து முக்கியமானது இது ரெண்டுக்குள்ள கடிசக்தி மற்றும் பற்களை பற்றி பார்ப்போம். வால்வரினை பொறுத்த வரைக்கும் சிறுசா இருந்தாலும் அதோட கடி வாங்கின பெரிய விலங்கு கூட பின்வாங்கி ஓடுமா. ஏன்னா அதுக்கு காரணம் அதோட கடிசக்தி கம்மியா இருந்தாலும் அதோட கூர்மையான ரம்பம் போல சக்தி வாய்ந்த பற்களை வச்சிருக்கு. ஒரு வால்வரினோட அதிகபட்ச கடிசக்தி வெறும் ஐம்பது பிஎஸ்ஐ தான். இருந்தாலும் தன்னோட கூர்மையான பற்களை பயன்படுத்தி எலும்புகளையும் சரி சதைகளையும் சரி கிழி தெரியுமா. அதே சமயம் ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வெறித்தனமான பற்களையும் கடிசக்தியும் வச்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு அங்குலம் நீளமான கோரை பற்களையும் கிட்டத்தட்ட நானூறு பிஎஸ்ஐ அழுத்தத்தில் கடிக்கக்கூடிய ஒரு வெறித்தனமான கடியையும் வச்சிருக்கு. ஒரு ஓநாயோட பற்கள் சதையை கிழிச்சு முக்கியமான பகுதிகளை துளைத்து எடுக்குமா. கடிசக்தி மற்றும் பற்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஓநாய்களுக்கே நன்மை இருக்கு. சரி, இது ரெண்டுக்குள்ள பாதுகாப்புல யாருக்கு அளவு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்புல அவ்வளவு ஆழமான பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்புல ஓநாய்கள் தன்னோட வேகத்தையும் நம்பி இருக்கு. அதே சமயம் வால்வரினை பொறுத்த வரைக்கும் ஒரு கடினமான தோல் மற்றும் அடர்த்தியான ரோமத்தை கொண்டிருக்கு. அது எதிரிகளோட கடி மற்றும் தாக்குதலிருந்து ஒரு பயங்கரமான பாதுகாப்பு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் தனக்கு ஆபத்துன்னு தோணுச்சுன்னா ஒரு பயங்கரமான கெட்ட துர்நாற்றத்தை வீசக்கூடியது. பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வால்வரினுக்கே நன்மை இருக்கு. அடுத்து ரெண்டுக்குள்ள போர் திறனை பற்றி பார்ப்போம். போர் திறனில் ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் நேரடியான தாக்குதல் ரொம்பவுமே குறைவு தான். அதாவது தன்னோட இரையை கண்டுபிடிச்சி தன்னோட ஓட்டத்தை பயன்படுத்தி சகிப்புத்தன்மையோட கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு கடிச்சு கொல்லுமா. அப்புறம் அந்த உயிரினம் முழுசா இறந்த பின்னாடி தான் அதை உண்ணுமா. அதே சமயம் வால்வரினை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே நேரடியாக தாக்கக்கூடிய ஒரு கொடூரமான விலங்கு. அதாவது தன்னோட இரைய தன்னோட கூர்மையான பற்கள் மற்றும் வெறித்தனமான கால் நகங்களை பயன்படுத்தி ஒரு காட்டு முன்னாடித்தனமா தாக்கி கொள்ளுமா. போர் திறனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வால்வரினுக்கே நன்மை இருக்கு. சரி, முடிவு கூறுவோம். இந்த ரெண்டு வெறித்தனமான கொடூரமான விலங்குகள் நேருக்கு சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? ஓநாய் தான் ஜெயிக்கணும் உங்களுக்கு வெளிப்படையா தோணலாம். ஆனா உண்மை என்னன்னா அந்த சண்டையில கண்டிப்பா வால்வரின் தான் ஜெயிக்கும். அதுக்கு காரணம் ஓநாய்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே கூட்டமாகவே வேட்டையாடி பழக்கப்பட்டது. அதே சமயம் வால்வரினை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தனியாகவே வேட்டையாடி பழக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பெரிய விலங்கை கூட பதுங்கியிருந்து தாக்குறதுல சண்டை நுட்பத்தில் கை சிறந்தது. இந்த சண்டை ஆரம்பிக்கும் போதே வால்வரின் தன்னோட கூர்மையான நகம் மற்றும் பற்கள் மற்றும் தன்னோட அதிகமான சுறுசுறுப்பை பயன்படுத்தி ஓநாயை இடைவிடாம தாக்கும். ஆனால் இருந்தாலும் இந்த தாக்குதல் ஒரு ஓநாயை முழுசா கொல்ல போறதில்ல. அந்த சமயத்தில் வால்வரின் தன்னோட கிட்ட துர்நாற்றத்தை பயன்படுத்தி ஓநாயை மயக்க நிலைக்கு தள்ளும். அந்த சமயத்தில் ஓநாயோட கழுத்து மற்றும் முக்கிய பகுதியில் குறி வச்சு ஒரு வெறித்தனமான தாக்குதல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சகிப்புத்தன்மையை பொறுத்த வரைக்கும் ஓநாயை விட வால்வரின் சிறந்து விளங்குது. இந்த எல்லா கடந்து கணக்கிடும் பொழுது ஒரு தனி ஓநாயும் ஒரு தனி வால்வரினும் நேருக்கு சண்டையிட்டா கண்டிப்பாக வால்வரினே ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.